திருச்சிற்றம்பலம். மாணிக்க வாசகப் பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் மணிவாசகப் பெருமான் அருளிச் செய்த திருவெம்பாவை பாடல் 3. முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்தேதிரெழுந்தன் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்றள்ளூரி தித்திக்க பேசுவாய் வந்து உன் கடை திறவாய் பத்துடையீரீசன் பழடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் பொன்மை தீர்த்து ஆட்கொண்டால் பொல்லாதோ எத்தோ நின் அன்புடைமை எல்லோ மறியோமோ சித்தம் அழகியார் பாடாரோணம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கெலோரெம்பாவாய். இந்த பாடலின் விளக்கம்: எழுப்ப வந்த பெண்ணிற்கும் உள்ளே உறங்கிக் கொண்டிருக்கின்ற பெண்ணிற்குமான உரையாடலாக அமைகின்றது. வெளியே இருக்கக்கூடிய பெண்கள் கேட்கின்றார்கள், முத்துக்கள் போன்ற வெண்மையான பற்களை உடைய பெண்ணே, இதற்கு முன்பெல்லாம் எங்களுக்கு முன்பே தூக்கத்தினின்று எழுந்து எங்களை எதிர்கொள்ள வந்து என் தந்தையே இன்ப வடிவினனே அறிஞர்களுக்கு அமுதம் போன்று இனிப்பவனே என்றெல்லாம் பெருமானுடைய பெருமைகளை எங்களுக்கும் இனிக்கும்படியாக அழைப்பாயே, இப்பொழுது வந்து உன்னுடைய வீட்டு வாயிற்கதவை கூட திறக்கின்றபாடில்லையே, திறக்க கூட முடியாமல் உறங்கிக் கொண்டிருக்கின்றாயே, எழுந்து வந்து உன் வாயிற்கதவினை திறப்பாயாக என்று அந்த எழுப்ப வந்த பெண்களில் ஒருவர் கூறுகின்றாள். இதனை கேட்டு உள்ளிருந்து எழுந்து வந்த பெண், நீங்கள் இறைவனிடத்தில் மிக்க அன்புடையீர்கள், இறைவனுடைய பழமையான தொண்டர்கள், அடியவரோடும் இறைவனோடும் அணைந்து பயின்று வரும் சார்பினை உடையவர்கள். ஆனால் நாங்களோ புதிய அடிமைகள். எங்களுடைய குற்றம் குறைகளை நீக்கி எங்களை அடிமை கொண்டால் தீங்காகுமோ என்று கூறுகின்றாள். அதற்கு எழுப்ப வந்த பெண்களில் ஒருத்தி, உன்னுடைய அன்புடைமை எத்தன்மைத்தோ, நாங்கள் யாவரும் தெரிய மாட்டோமோ என்கின்றாள். மற்றொருத்தி, இறையன்பில் ஈடுபட்டு அழகான மனமுடையவர்கள் அந்த அன்பில் அழுந்தி நம்முடைய சிவபெருமானை பாடமாட்டார்களோ என்கின்றாள். அப்போ இங்கே எல்லோருமாக சேர்ந்து வந்து உன்னை எழுப்புவதற்கு வந்த எங்களுக்கு இவ்வளவும் வேண்டப்படுகின்றதே என்று கூறுகின்றார்கள். இந்த பாடலிலே பத்துடையீர் ஈசன் பல அடியீர் என்ற வரியில் பத்து என்கின்றது. பத்து என்பது நமக்கு தச காரியத்தை கூறுகின்றது. தசகாரியம் என்பது தத்துவ ரூபம், தத்துவ தரிசனம், தத்துவ சுத்தி, ஆன்மரூபம், ஆன்ம தரிசனம், ஆன்ம சுத்தி, சிவரூபம், சிவதரிசனம், சிவயோகம், சிவபோகம் என்று முக்தி நெறி செயல்கள் பத்தினையும் முக்திக்கு செல்வதற்கு படிமுறைகளாக அமைந்த 10 செயல்களையும் குறிக்கின்றது. எனவே இங்கே 10 உடையீர் ஈசன் பல அடியீர். அதோடு மட்டுமல்லாமல் அடியார்களாக இருப்பவர்களுக்கு 10 இலக்கணம் சொல்லப்படுகின்றது. நம்முடைய அப்பர் பெருமான் பத்துக்கொல்லாம் அடியார் செய்கைதானே என்று பாடுகின்றார். எனவே இந்த 10 என்ற பொருளுக்கு பற்று என்பதோடு மட்டுமல்லாமல் தசகாரியத்தையும் அடியார்களினுடைய இலக்கணத்தையும் சொல்வதாக அமைந்திருக்கின்றது. அன்பினால் உளதாகிய சிறப்புரிமை பற்றி என் அத்தன் என்று கூறுகின்றாள். அத்தன் என்ற சொல் சிறப்புடையது, அன்பின் மிகுதியில் அது வருவது. தந்தை உரிமை பற்றி இறைவனது ஆனந்தம் அவனுடைய பிள்ளைகளாகிய மக்களுக்கு நுகர்பொருளாக இருக்கின்றது. எனவே அத்தன் என்றதன் பின்பு ஆனந்தன் என்று அமைக்கின்றார். சிந்தைக்கு அழகு சிவனை உள்ளன்போடு உருகி பாடுதல் என்பதாகும். அதனை வலியுறுத்தும் பொருட்டு சித்தம் அழகியார் நம் சிவனை பாடாரோ என்று பாடுகின்றார். எனவே நம்முடைய சிந்தை, மனம், புத்தி நாம் அழகாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் எம்பெருமானை பாடினால் அந்த உண்மையான அழகினை பெறலாம் என்பதை சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம்பாவாய் என்று மணிவாசகப் பெருமான் பாடி அருளியிருக்கின்றார். சிவா திருச்சிற்றம்பலம். எம்பிரான் மணிவாசகப் பெருமான் மலரடிகள் போற்றி.